இது தரமான நாட்டுக்கண்ணுதான் ஆனா பாருங்க இது வளம்புரி இடம்புரியா எப்படி பாக்குறேன்னு சொன்னாங்க மூணாவது ஏதாவது இது நாலாவது ஏதாவது அஞ்சு ஆறு ஏழு ஏழாவது இலை வெடிக்கணும் இது வெடிக்கணும் ஐவு செய்து விவசாயிகள் நாட்டு கண்ணு எடுத்து போடுங்க உங்க இருந்து விதை எடுத்து போடுங்க இதே மாதிரி தரமான கண்டுகளை இங்கதான் நீங்க கண்டுபிடிக்க இது உண்மையில நாடா இருந்தாலும் இது வீரியமான நாடு எட்டாவது இலையில பிரியம் இது ஒரு செவன்டி பர்சன்டேஜ் ஓகே நாட்டுல இன்னும் நூறு சதவீத நாடு ஒரிஜினல் இருக்கு இது பரவாயில்ல நடல் ஆனா நிழல இருக்கிற கண்ணை ஆய்வு செய்து நட கண்டுகள் வாங்கும் போது இருக்கிற பண்ணை நாட்டில் இருந்து வாங்க நிழல இருந்து நீங்க இதை வச்சு சொன்னா அந்த பிள்ளை